ஹலோ வியூவர்ஸ், விஸ்வாசம் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடந்த பத்தாம் தேதி வெளியானது. இதற்கு ஒரு பெரிய அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்க இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே தேதியில பேட்ட படமும் வெளியானது. ஸோ இந்த ரெண்டு படத்துக்கும் மத்தியில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வரவேற்பு இருந்தது மட்டும் இல்லாமல் நல்ல போட்டியும் இருந்தது அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தை நிறைய ரசிகர்கள் எப்படி ரசிச்சு பார்த்தாங்களோ அதே போல நிறைய பிரபலங்களும் இந்த படத்தை பார்த்துருக்காங்க. அவங்களாம் பார்த்துட்டு அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட கருத்துக்கள் வந்து ட்விட்டர் பதிவு மூலம் தான் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. விஸ்வாசம் படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போனாலும் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆனது தான் படம் முடியிற வரை அவ்வளோ அற்புதமாக எடுத்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். மேலும் படம் செகண்ட் ஹாஃப், அதாவது செகண்ட் ஹாஃப்ல படம் பார்த்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கண்ணீர் விட்டுட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அவ்வளோ எமோஷனல் சீன்ஸ்லாம் அட்டாச் பண்ணி வச்சிருந்தாங்க படத்துல. இந்த நிலையில தேமுதிக தலைவரான விஜய்காந்த் அவர்கள் தற்போது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் சிகிச்சை பெற்று வராரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அதாவது அங்கேயே தங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் சிகிச்சை பெற்றது மட்டும் இல்லாம அவர் ரிலாக்ஸா இருக்க சொன்னதுனால அவர் வந்து அப்பப்ப வெளியே போயிட்டு இருக்காராம். குறிப்பா பாத்தீங்கன்னா நம்ம அவர் வார வாரம் பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியா இருக்கட்டும், அவங்க பையனா இருக்கட்டும், அவங்க சொந்தக்காரா இருக்கட்டும், எல்லாரும் போய் அவரை பாக்குறாங்க. அந்த வீடியோஸா இருக்கட்டும், அந்த இமேஜஸா இருக்கட்டும், டெய்லி பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல வருது. பக்கமா போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஹோட்டல்ல வந்து எல்லாரும் ஃபேமிலியோட உட்காந்து சாப்பிட்டு பேசிட்டு இருக்க மாதிரி ஒரு இமேஜஸ்லாம் வந்திருந்தது. அது போல வீடியோவும் பாத்தீங்கன்னா வெளியே இருந்தது. அதெல்லாம் ரொம்ப வைரலா போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில தான் அவர் பார்த்தீங்கன்னா விஸ்வாசம் படத்தை அங்கேயே பார்த்துருக்காரு. ஸோ படத்தை பார்த்துட்டு அவரும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இலகிய மனசுக்காரர், படம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது ரொம்ப எமோஷனலாக சீன்ஸ்லாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதுக்கான புகைப்படமும் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா பரவி வருது அப்படின்னு தான் சொல்லணும். இதே போல பாத்தீங்கன்னா நிறைய பிரபலங்கள் விஸ்வாசம் படம் பார்த்துட்டு தங்களுடைய கருத்துக்களை சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. இந்த நிலையில இந்த படம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு நாள் மூணு நாள் தான் ஆகுது. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லா தேட்டர்லயும் நல்ல கலெக்ஷன் பெற்றது மட்டும் இல்லாம அடுத்த ஒரு வாரத்துக்கும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் எல்லா தேட்டர்லயும் நிரம்பி இருக்கிறதாகவும் தகவல் வெளியே இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மூணு நாள்ல, அதாவது இப்ப விட்டுட்டு இன்னும் ஒரு அடுத்த மூணு நாள் நாலு நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த படம் இருநூறு கோடியை தாண்டிடும் அப்படிங்கிற மாதிரியும் வசூல் விவரங்கள் வந்து வெளிவந்திருக்கு. மேலும் இதனால அஜித் ரசிகர்கள் எல்லாம் பயங்கர கொண்டாட்டத்துல இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். படம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்டாரோட போட்டியா வந்து கூட இவ்வளவு பெரிய சாதனை படைச்சது வந்து அஜித் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய குதூகலம் அப்படின்னே சொல்லலாம். மேலும் விஸ்வாசம் படம் நீங்க பாத்துட்டீங்களா? படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.